Hi friends, welcome to Anu A B happy family. உங்களுக்காக சில ரகசிய ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டி, அவங்களோட அம்மா அப்பா, அவங்களோட அம்மா அப்பா சில விஷயங்களை வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நமக்காக நிறைய நல்ல விஷயம் வந்து செஞ்சுட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து காலத்தோடு கலந்து இருக்குது. இப்போவும் நம்ம வந்து அதை கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு தெரியாத சில ரகசிய ஆன்மீக விதிகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம புதுசாக ஒரு வீடு கல்யாணம் ஆகியிருந்தாக்கா அந்த வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு காது குத்தக்கூடாது கல்யாண வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. பூணூல் மாற்றக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. பூணூல் மாற்றுற பழக்கமும் கல்யாணமும் ஒரே வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு ரகசிய இது, ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம புது சொந்த வீட்டுக்கு போனாக்கா நம்மளோட குலதெய்வத்துக்காக ஒரு ஒரு விளக்கு, மண் விளக்கு, அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். அது வந்து நம்ம குலதெய்வத்தோட விளக்காக வச்சு அதை டெய்லி கும்பிட்டுட்டு வரணும். அந்த விளக்கு தான் நமக்கு வந்து நம்ம வீட்டோட சுபிக்ஷத்துக்கு காரணமாக இருக்கும்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால தான் நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா என்ன தான் வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு இருந்தாலும் மண் விளக்கில் வந்து அகல் விளக்கில் தீபம் போடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சிலவங்க வந்து கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லார்கிட்டையும் திட்டு வாங்குறது, அசிங்கமாக வாசலில் நின்று திட்டுறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அது நடக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேயே செவ்வாய்க்கிழமையிலேயே கடனே வாங்கக்கூடாது. கடன் வாங்காத நிலைமை கடவுள் கொடுக்கணும். அப்படி வாங்க வேண்டியிருந்தால் ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கடனையே நம்ம வாங்கக்கூடாது யார்கிட்டேயும். அந்த டேட்டில் அந்த கிழமையில வாங்கினீங்கன்னா அது வந்து வளர்ந்துக்கிட்டே போகும், கடன் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகும்னு சொல்கிறது முன்னோர்களோட ஒரு குறிப்பு. அதே மாதிரி ஒரு புது பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. வீட்டு பொருளாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அது எப்போ வாங்கணுன்னாக்கா புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதன்கிழமையிலேயே ஞாயிற்றுக்கிழமையிலேயே நல்ல பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி வாங்கினாக்கா நிறைய சேர்ந்துட்டே போவோன்றது ஒரு முன்னோர்கள் சொன்ன வாக்கு. இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு சில பேர் ஏல ஏலக்காரமாக பேசுவாங்க. ஆனால் பேசுகிறவங்க எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா வந்து எது முன்னோர்கள் பண்ணிட்டு போனாலும் அதில் ஒரு நல்ல அர்த்தம் இருக்கும். அதை நம்ம வந்து கடை கடைப்பற்றி அதன்படி நடக்கணும். நடந்தால் தான் நம்மளோட சந்ததிகளும் வந்து வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெயோ அல்லது நெய் போட்டு தான் ஏற்றணும், சரிங்களா? கண்ட எண்ணெய், க கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுவுமே ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் போட்டு ஏற்றலாம், நெய்யும் ஏற்றலாம், பரவாயில்ல. நெய் இல்லைன்னாலும் பியூர் நல்லெண்ணெய் கிடைக்கிது இல்லைங்களா, செக்கில் ஊற்றுன நல்லெண்ணெய், அதில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
நம்ம கோவில் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறப்போ பால் வச்சு செய்யலாம். சப்போஸ் பால் இல்லை, கடைக்கு போய் தான் வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஒன்றும் வேண்டாம். ஒரு சர்க்கரையை வந்து சாமிக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் சர்க்கரையை கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரையை கொட்டிட்டு அதில் கொஞ்சம் உடச்ச கடலை கொஞ்சம் வெல்லம் போட்டு கூட நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இதுதான் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம சுலபமான சில ஆன்மீக குறிப்புகள் மூலமாக நம்ம கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறலாம். அதனால் பெரியவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நடந்துட்டு கடவுளோட அனுகிரகத்தை எல்லாரும் பெறலாம். பாய்.